கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் லில்லியான். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரை. இவருடைய நாடு அமெரிக்கா, இவருடைய தரிசன பூமி ஆப்பிரிக்கா. மிஷனரி பணி என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று நற்செய்தி அறிவிப்பது, இரண்டு நற்செய்தியாக வாழ்வது. ஒரு நாணயத்திற்கு இரு பக்கங்கள் இருந்தால் மட்டுமே அது பயன்படும் என்பது போல மிஷனரி பணியில் இவ்விரண்டும் தவிர்க்க இயலாததாகும். வேதாகமத்தை பிரசங்கிப்பது மட்டுமல்லாமல் வேதாகம சத்தியத்தின்படி வாழ்ந்து காட்டவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதையே இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் வாழ்ந்தபோது நமக்கு முன்மாதிரியாய் காண்பித்துச் சென்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த லிலியான் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி தன்னை ஒரு மிஷனரியாக அர்ப்பணித்தார். ஆப்பிரிக்கா நாட்டிற்கு அழைக்கப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு எகிப்திற்கு சென்றார். எந்தவித பண உதவியும் இல்லாமல், யாருடைய உதவியும் நாடாமல் தன்னந்தனியாக அங்கே பணியை ஆரம்பித்தார். ஐந்து வருட கடின உழைப்பிற்கு பிறகு ஐம்பது குழந்தைகளுக்கு ஆதரவு கொடுத்தார். தன் பணியை கண்டு யாரெல்லாம் மன நிறைவு அடைந்தனரோ அவர்கள் கொடுக்கும் தயவுள்ள காணிக்கையை பெற்றுக்கொண்டு தன் கடமையில் கண்ணியத்துடன் கருத்தூண்டி செயல்பட்டார். நிலங்கள் வாங்கப்பட்டு ஆதரவற்றோர் இல்லங்கள் கட்டப்பட்டன. இவரின் உத்தமமான உழைப்பை கண்ட சில திருச்சபைகள் தங்களின் உதார்த்துவமான காணிக்கைகளால் இவரின் பணியை தாங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவருடைய இல்லமானது முன்னூறு சிறுவர்களை உள்ளடக்கியதாக காணப்பட்டது. பல நேரங்களில் எதிர்கொள்ள முடியாத பிரச்சனைகளும் தேவைகளும் சூழ்ந்தபோது ஆண்டவர் எல்லாவற்றினின்றும் பாதுகாத்து உதவிகளை செய்தார். இவர் தன் உலக வாழ்க்கையை முடிக்கும் போது ஆயிரத்தி நானூறு சிறுவர்களும் விதவைகளும் இவர் இல்லத்தில் காணப்பட்டனர். எட்டாயிரத்துக்கும் அதிகமானோரை கிறிஸ்துவின் அன்பில் வளர்த்த இவர் ஆதரவற்றோரின் அன்னையாக தன் பணிகளை நிறைவேற்றினார். அன்பானவர்களே, ஆதரவற்றோர்கள் மீது உங்களின் கரிசனை என்ன? அந்திரேயா தூஸ் என்பவர் இப்படியாக சொல்லுகிறார்: தேவனுடைய சித்தத்தை செய்வது நமது அலுவல்களில் ஒன்றல்ல, அதுவே நமது அலுவல் என்று அவர் சொல்லுகிறார்.
அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த லில்லியான் டி ரோசர் ஏழை எளிய மக்கள், ஆதரவற்ற பிள்ளைகள், திக்கற்ற பிள்ளைகளுக்கு அன்னையாக விளங்கியிருக்கின்றார். கர்த்தர் தம்முடைய பணிக்கு அழைத்த பொழுது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு பொருள் உதவியும் யாரிடத்திலும் எதிர்பார்க்காமல், கர்த்தர் அழைத்திருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்று கர்த்தருடைய பணிக்கென்று அவர் கடந்து சென்று பணியை ஆரம்பித்தார். பாருங்கள், அற்புதமாக அதிசயமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழியத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து சீரும் சிறப்புமாய் செய்வதற்கு உதவி செய்திருக்கின்றார். ஆதரவற்றோர் இல்லங்களை நடத்தி கர்த்தருடைய பணியை செய்திருக்கின்றார். மரணத்திற்கு முன்பாக கடைசியாக அவருடைய இந்த ஆதரவற்றோர் இல்லத்திலே ஆயிரத்தி நானூறு பேர் சிறுவர்களும் விதவைகளுமாக இருந்து பயன்பெற்றிருக்கின்றனர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாமும் கர்த்தர் நமக்கு அழைக்கின்ற அழைப்பிலே அவர் மீது நம்பிக்கை வைத்து கடந்து போகின்ற பொழுது அவர் நம்மை மகிமையாக எடுத்து பயன்படுத்துகின்றார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக, அநேகருடைய வாழ்விலே ஒளியேற்றும்படியாக நம்மை பயன்படுத்த அவர் வல்லவராக இருக்கின்றார். ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைக்கின்ற பொழுது எனக்கு யாராவது உதவி செய்வார்களா, யாராவது என் தேவையை சந்திப்பார்களா, மனிதர்களுடைய ஆதரவு துணை இல்லாமல் எப்படி ஊழியம் செய்ய முடியும் என்று சொல்லி இந்த நாட்களில் அநேக நேரங்களிலே சிந்திக்கின்றோம். ஆம், மனிதர்களுடைய உதவிகளும் ஆதரவும் நமக்கு தேவை. அதை நாம் தேட வேண்டிய அவசியமில்லை. கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். கர்த்தர் அவர்களை கொண்டு நம்முடைய தேவைகளை சந்திக்க வல்லவராயிருக்கிறார். இவருடைய ஊழியத்தை பார்த்த பொழுது சபைகளும் ஜனங்களும் திரளாக கூடி இவருடைய ஊழியத்தை ஆதரித்திருக்கின்றனர். ஆகவே ஒன்றுமில்லாமல் ஊழியத்தை ஆரம்பித்து நிறைவாக ஊழியத்தை முடித்திருக்கின்றார். நாமும் ஊழியத்தின் பாதையிலே எப்பொழுதும் மனிதர்களை சார்ந்திராமல் கர்த்தரையே சார்ந்திருப்போம். அப்பொழுது கர்த்தர் மகிமைப்படுவார், நம்மையும் வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று நாளாகமம் பத்தாம் அதிகாரம், எசேக்கியேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம், லூக்கா இருபதாம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.